ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் கேஜ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக நீங்கள் பார்க்கலாங்க. இந்த ப்ரீடிங் கேஜ் எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். பேரண்ட்ஸ்ட்டு இருந்து குட்டிகளை காப்பாற்றுறதுக்கு இந்த ப்ரீடிங் கேஜ் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த ப்ரீடிங் கேஜ் செய்கிறதுக்கு என்னென்ன திங்ஸ் வேணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு இந்த நெட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் ஸ்டோரில் எம்ப்ராய்டிங் செய்கிற பட்டன் நெட்டுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க, நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நெட்டை ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த டேக் வேணும். டேக் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஸோ பிளேடு, அப்புறம் சிசரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு பைப்பு, அதை ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த ஃபிட்டிங்ஸு. இதை இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா இந்த நெட்டை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று ஃபஸ்ட்டு வச்சு ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இந்த ஒரு நாலு டேக் போட்டால் போதும்னு சொல்லிட்டு நான் நாலு டேக் போட்டு டைட் பண்ணியிருக்கேன். அது எப்படி டேக்கை வந்து பார்த்திங்கன்னா நாட் போடணும் அப்படிங்கிறது இதில் காமிச்சிருப்பேன். ஃபஸ்ட்டு நீங்கள் லூஸாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டேக்கு போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா அந்த நெட்டை வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வச்சு நீங்கள் ஒவ்வொன்றா டைட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக டைட் பண்ண முடியும். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய, அதாவது ஹைட் எனக்கு ஜாஸ்தியாக இருக்கிறனால நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைட்டு கம்மியாக வேணும்னாலும் நெட்டை திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹரிசானில் கிடைக்கும். மொத்தமாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நெட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நெட்டை வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அஞ்சுமே நீ ஜாயின் பண்ணும்போது ஃபைனலாக உங்களுக்கு எப்படி வரும்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரவுண்ட் ஷேப்பில் போட்டு ரெடி பண்ணதுக்கப்புறமா அந்த டேக்கு போட்டோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு கிளியராக கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு பேஸ் ஒரு ரெண்டு நெட்டை மட்டும் வச்சு பேஸும் ரெடி பண்ணிக்கிங்க. இந்த பேஸையும் அந்த நம்ம அஞ்சு நெட்டை வச்சு ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதை ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணி டேக் போட்டு இந்த பேஸ் நெட்டை மடித்து மடித்து நீங்கள் வந்து இதை டேக் போட்டு டைட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு டு இருபது டேக் போட்டு டைட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இந்த உங்களுக்கு இந்த ஓவல் ஷேப்பில் ஒரு நெட்டு கேஜ் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா மேலே அந்த கட் பண்ணி வச்சோம் இல்லையா பிவிசி பைப்பு, அதை மேலே வச்சு டேக் போட்டு அதையும் நீங்கள் கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு கேஜ் கிடச்சிரும். ஸோ அதை வந்து உங்களோட ஃபிஷ் டேங்க்கில் விட்டுட்டிங்கன்னா உங்களோட ஃப்ரைஸை, அதாவது உங்கள் குட்டிகளை வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ்கிட்டருந்து காப்பாற்றிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோவர்ஸும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.